tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட குட்டைத்திடல் பகுதியில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக் கோரி பாமக சார்பில் 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தில் உயிரிழந்த 21 பேரின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 17ஆம் தேதி தியாகிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக உடுமலை நகர பாமக சார்பில் நகர செயலாளர் காந்தி செல்வம் தலைமையில் தியாகிகளின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து வன்னியர் சங்க மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ்வாணன் பங்கேற்று இடஒதுக்கீடு பெற்றுத்தந்த தியாகிகளுக்கு நன்றி என முழக்கமிட்டார். இந்நிகழ்வில் tiruppur மேற்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் முன்னாள் செந்தில்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் மேட்டுக்காடு ராஜு, மாவட்ட துணை செயலாளர் சரவணன், முன்னாள் மாவட்ட தலைவர் சிங்காரவேலு, உடுமலை தெற்கு ஒன்றிய செயலாளர் வாழவாடி பழனிசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
1987 மருத்துவர் ஐயா இடஒதுக்கீடு கேட்டு தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அந்த போராட்டத்தின் போது காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட 21 உயிர்கள் பலி கொடுத்து இடஒதுக்கீடை பெற்றோம். அவ்வாறு இந்த 108 ஜாதிக்கும் இடஒதுக்கீடு பெற்றுத்தந்து தன் இன்னுயிரை மக்களுக்காக தியாகம் செய்த இந்த 21 தியாகிகளை போற்றும் விதமாக இன்று தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுவது வழக்கம். அதனுடைய அடிப்படையிலே இன்று செப்டம்பர் 17ஆம் தேதி உடுமலைப்பேட்டை நகராட்சி பகுதியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அன்புமணி அன்னார் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இன்று சிறப்பான முறையிலே இந்த தியாகிகள் அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. அதிலே நாங்கள் கலந்து கொண்டோம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் மிகுந்த சிறப்பான முறையில் இருக்க வேண்டும் என்று எங்களுடைய அன்னார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைவர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அவருடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் 2 சட்டமன்ற தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்தும் விதமாக வீடுதோறும் சென்று எடுத்து சொல்லி இன்று இருக்கக்கூடிய அவல நிலைகளை எல்லாம் எடுத்து சொல்லி மிகப்பெரிய அளவிலே பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை நாங்கள் கையாண்டு வருகிறோம். அதனுடைய அடிப்படையிலே வேகமாக செயல்படுகிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் tiruppur மேற்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டை நகரத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி tiruppur மேற்கு மாவட்டம் உடுமலைப்பேட்டை நகரத்தில் 1987 இடஒதுக்கீடு கேட்டு இன்னுயிர் நீத்த சமூக நீதி போராளிகள் 21 வன்னிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற விதத்தில் உடுமலை நகரத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிரந்தர தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையிலே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினர் இன்னைக்கு உடுமலை நகரத்திலே வீர வணக்க நிகழ்ச்சி செலுத்தி கொண்டு வருகின்ற 2026 எங்களுடைய மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள் யாரை அடையாளம் காட்டுகிறார்களோ அவர்களை முதலமைச்சராக உறுதியேற்க இந்த நன்னாளிலே நாங்கள் உறுதியேற்போம் என்று கூறுகிறோம்.